unnoduthan en jeevan ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
மேடம் வேற காலையிலேயே பக்திமயமா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க. ரொம்ப டயர்டாவே இருப்பீங்கல்ல? சரி, நீ போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. இன்னைக்கு ஸ்கூலுக்கு நீயும் நானும் எந்த ட்ரெஸ் போட்டுக்கிறோமோ அதை நான் ரெண்டையுமே நான் அயன் பண்ணி வச்சிடுறேன், ஓகேவா?
பரவாயில்ல அரவிந்த், நானே அயன் பண்ணிக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். உனக்கு வீட்லேயும் வேலை இல்லைல்ல, அம்மா எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ம் பேலன்ஸ் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ரெஸ்ட் எடுமா, கொஞ்ச நேரம் கண்ணு மூடி தூங்கு.
தூக்கம் வரல அரவிந்த்.
ம் சரி ஓகே, கொஞ்ச நேரம் படுத்துக்கோ, ஏதாவது ஃபோன் பார்த்துட்டு இரு. பிறகு ஆஃபீஸ் கிளம்பும்போது சாரி மட்டும் நீ மாற்றிக்கோ.
ம் சரி. கோயிலுக்கு போயிட்டு பிரசாதம் கொண்டு வந்தேன். அது சாமி ரூமில் வச்சுருக்கேன். நீ குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுக்கோ மறக்காமல்.
ஏன் நீ எனக்கு வச்சு விட மாட்டியா என்ன?
உனக்கு வச்சு விடாமல் யாருக்கு அரவிந்த் வச்சு விட போகிறேன்? நீ குளிச்சுட்டு வந்து சொல்லு, நான் வச்சு விடுறேன்.
சரி ஓகே. இன்னைக்கு நீ எந்த சாரி கட்டலான்னு இருக்க? அதை மட்டும் கொஞ்சம் எடுத்து தரியா, நான் அயன் பண்ணி வைக்கிறேன்.
ஆ இல்லை அரவிந்த், இன்றைக்கி நான் ஒரு காட்டன் saree தான் கட்ட போகிறேன். அது அயன் பண்ணலனாலும் ரொம்ப ஒரு மாதிரிலாம் தெரியாது, கொஞ்சம் நீட்டாக தான் இருக்கும். அதுதான் கட்டலான் இருக்கேன். ஸோ நீ உன் ஷர்ட் மட்டும் அயன் பண்ணிக்கோ.
அப்படியா, சரி ஓகேம்மா. என்னை விட்டுட்டு தனியாக கோயிலுக்குலாம் போறீங்க மேடம்? ம் ம்
அப்படி இல்லைம்மா, நீ வேற நைட்லாம் உறக்க வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த. காலையில் தான் நல்லா உறங்கவே செஞ்சேன். சரி, இன்னைக்கு ஸ்கூல் லீவாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஸ்கூலுக்கும் நம்ம ரெண்டு பேரும் போகணும்ல, அதான் அப்புறம் சிரமமாக இருக்குமேன்னு தான் உன்னை எழுப்பாமல் நானே போயிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் டைம் போகணுன்னா கண்டிப்பாக விட்டுட்டு போக மாட்டேன், சரியா?
சரிம்மா ஓகே. நீயும் நேற்று நைட்டே சொன்னியா போகணுன்னு, அதனால தான் சரி நானும் உன்கிட்ட எதுவும் சண்டை போடல. சரி நேற்றுலேருந்து அவளும் சொல்லிட்டு இருக்கா, அது சேகரன் நான் ஆட்டோவில் போகிறேன்னு எழுதி வச்சுட்டு வேற போயிருந்தியா, சரி அண்ணன் கூ பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வந்துருவாருன்னு சொல்லிட்டு தான் விட்டுட்டேன்.
நினச்சேன் நானும் வந்தோடனே எப்படி என்னை விட்டுட்டு போயிருப்பேன்னு, எப்படி சண்டை போடுவேன்னு.
அதான் நீ இனிமேல் அப்படி போக மாட்டேன்னு சொல்லிட்டியே, அதுக்கு மேலே நான் என்ன சண்டை போடுறது? ஆமா, நீ ஏன் டல்லா இருக்க?
ஆ டல்லாவா? நான் எங்கே அரவிந்த் டல்லா இருக்கேன்? நல்லா தான் இருக்கேன். பாரு, சிரிச்சிட்டு தானே இருக்கேன்.
நீ சிரிச்சிட்டு இருக்கமா, ஆனா நீ சந்தோஷமா இல்லை. நீ வெளிய முகத்தை சிரிச்ச மாதிரி வச்சாலும் நீ என்ன நினைக்கிற, எப்படி ஃபீல் பண்றங்கிறது கூடவா எனக்கு தெரியாது. நீ என்னமோ டிஸ்டர்பா அப்செட்டா இருக்க மாதிரி இருக்க, என்னாச்சு? அம்மு என்னடி ஆச்சு? கேட்டோன்ன சோகமாயிட்ட, என்னாச்சு சொல்லு.
கோவிலில்
கோவில்ல? கோவில்ல என்னாச்சு?
கோவிலில் அம்மாவை பார்த்தேன்டா.
அத்தைய பாத்தியா? அதான் சோகமா இருக்கியா? அவங்க ஒண்ணு பார்த்தாங்களா?
இல்லை பார்க்கல. நான் பின்னாடி இருந்து அவங்கள பார்த்தேன். அவங்க இன்னொருத்தவங்க கூட சிரித்து பேசிட்டு இருந்துட்டு இருந்தாங்க. நான் எப்படியும் அவங்க முன்னாடி போனால் என்னை பார்த்தோன்னே அவங்க ஒன்று கோவப்படுவாங்க, இல்லைன்னா மூஞ்சி திருப்பிட்டு போவாங்க. அவங்களும் சந்தோஷமாக வந்த இடத்துல அவங்க சந்தோஷத்தை நான் கெடுக்கக்கூடாதுல்ல, அதான் நான் அமைதியாக வந்துட்டேன்.
சாரிம்மா.
நீ எதுக்கு லூசு சாரி கேட்குற?
என்னால் தானே உனக்கு இவ்வளோ கஷ்டம். இப்போ நீ என்னை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டங்கிறது தான் உங்கள் அம்மாவுக்கு பெரிய கோவமே. உங்கள் அம்மா உனக்காக பார்க்குற பையனை நீ கல்யாணம் பண்ணியிருந்தனா இந்நேரம் உங்கள் அம்மாவுக்கும் உனக்கும் இப்படி ஒரு பிரச்சனையே வந்திருக்காதுல்ல. உங்கள் அம்மா உன்கிட்ட இப்போ நல்லா பேசிகிட்டு இருந்திருப்பாங்கல்ல. என்னால தான் நான் எல்லாம் இப்படி.
அப்படிலாம் ஒன்றுமே இல்லைம்மா. அம்மா பேச மாட்டேங்கிறாங்கன்னு என் மனசில் வருத்தம் இருக்க தான் செய்யுது. நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். இங்கே எப்படியாவது என்னைக்காவது மாறிடுவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் உன்னை விட்டுட்டு நான் வேற யாரையும் எப்படிம்மா கல்யாணம் பண்ணியிருப்பேன் சொல்லு? மனசு ஃபுல்லாக நீ தான் இருக்க. உன்னை விட்டுட்டு வேற யாரையாவது நான் கல்யாணம் பண்ணியிருந்தா மட்டும் காலத்துக்கும் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியுமா? அந்த வாழ்க்கை எனக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாரு. உன்னை கல்யாணம் பண்ணி எந்த இடத்துலையும் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. நீ என்னை சந்தோஷமாக தான் பார்த்துக்கிறேன். அவங்க என்கிட்ட பேசுகிறது இல்லைங்கிறனால நீ என்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிற, நீ எனக்காக என்னெல்லாம் பண்ணுறேன்னு அவங்களுக்கு தெரியறதில்ல. அவங்களும் நீ பார்த்துக்கிற விதத்தெல்லாம் கண்ணால் பார்த்தா நம்ம பொண்ணு அங்கே சந்தோஷமாக இருக்கான்னு மனசு மாறுவாங்கம்மா. நீ எதனால் உன் மனசை எதுவும் போட்டு குழப்பிக்காத. உனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. லவ் யூமா.
லவ் யூடி தங்கம்.
ராசாவே உன்னை விட மாட்டேனே, என்ன ஆனாலும் வெட்கம் விட மாட்டேனே. உன் கொலுசு மணி போல நான் சினுங்கி சினுங்கிய கிடக்க, என் வயசு பதநீரு நீ கலந்து கலந்து தேன் குடிக்க, நீ அள்ளி அணைக்க நான் கிள்ளி கொடுக்க, அடி மொத்தத்துல தூக்கங்கட்டு கண்ணு செவக்க.
என்னோட அழகி அழகா உறங்கியா. இவளை இப்படியே பார்த்துட்டே இருக்கணும் போல தான் ஆசையாக இருக்குது. நீ எப்படி என் லைஃப்பில் வந்த, இப்போ எப்படி என் லைஃப்பில் இருக்கன்னு நினச்சி பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. முத முதல்ல நம்ம ரெண்டு பேரும் ஆஃபீஸில் பார்த்து நல்லா சண்டை போட்டுக்கிட்டோம். அதுக்கு பிறகு அப்பாவோட ஆஃபீஸை நான் பார்த்துக்க மாட்டேன், நான் அங்கே வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா நீ அங்கே இருக்க, உன்னை டார்ச்சர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே மட்டும் நான் ஆஃபீஸ்க்கு வந்தேன். அது இதுன்னு வேலை சொல்லி டென்ஷன் பண்ணிட்டு இருந்தேன். நீ முருகன் மாமா பொண்ணுன்னு தெரிஞ்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கோவெல்லாம் போய் நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம நீ என் ஒய்ஃபும் ஆயிட்ட. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் நம்ம அந்த பழைய ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஜாலியாக பேசி நல்லாயிருக்கும். இதை இப்படியே இருக்க வைக்க எனக்கு ஆசை இல்லை ஆதிமா. நம்ம கல்யாண வாழ்க்கையும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணுன்னு ஆசைப்பட்றேன். உனக்கும் அந்த மாதிரி தோணுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. நாளைக்கு என் மனசில் உள்ளதெல்லாம் உன்கிட்ட சொல்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன்.
அந்த ஐடியா நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகும்னு நம்புகிறேன். பார்ப்போம் அந்த சர்ப்ரைஸில் நீ உண்மையாகவே சர்ப்ரைஸ் ஆகலையான்னு. நேற்று ராத்திரி நீயும் நானும் எவ்வளோ நேரமாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன்னு கூட எனக்கு தெரியல. உன் சின்ன வயசு கதை, என் சின்ன வயசு கதைன்னு எல்லாமே ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். நம்ம எப்போ உறங்கணும்னு நமக்கே தெரியல. அப்படி அசந்து உறங்கிட்டு இருக்கோம். <laughs> இப்போ இருக்க மாதிரி தான் நீ என் லைஃப் ஃபுல்லாக இருந்தால் என் லைஃபே ரொம்ப சந்தோஷமாக அழகாக இருக்கும்னு எனக்கு தோணுது. கண்டிப்பாக அப்படி இருக்கும்.
விழிகளில் வழிந்திடும் அழகு நீர்வீழ்ச்சியே, எனக்கு நீ உனை தர எதற்கு ஆராய்ச்சியே, உன்னை விட வேறு நினைவுகள் ஏது ரோஜா ரோஜா.
கொல்லையில தென்னை வைத்து குருத்தோல பெட்டி செஞ்சு சீனி போட்டு நீ திங்க செல்லமாய் பிறந்தவள்.
நம்ம மோவன் கொள்ளு பேரனும் உறங்க வைக்கணும், அவனும் வந்தாலும் உறங்கிட்டான் போல இருக்கு. ச்சே, நாளெல்லாம் என்ன வேகமாக ஓடுது. இவனையே மாதிரிதான் என் மகனும் பிறந்தப்ப சின்ன பிள்ளைய என் கைக்குள்ளே கிடந்தான். கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தான். அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சோம். பிறகு அழகாக ஒரு பிள்ளையை பெற்று தந்தான். பிறகு ஒரு நாலு வருஷம் கழிச்சு மாறனையும் பெத்தான். கொஞ்சம் வருஷம் கழிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பிள்ளைகள் ரெண்டையும் வளர்த்தோம். பிள்ளைகளும் வளர்ந்துட்டு இன்னைக்கு பாரு, அவளுக்கு ஒரு பிள்ளை பிறந்து நான் கொள்ளு பாட்டி ஆயிட்டேன். என் மாவன் தாத்தன் ஆயிட்டான். பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்கு. இவனை எப்படி ஆசாசியாக வளர்த்தணும் அதே மாதிரி தான் என் மவளையும் வளர்த்தேன். ச்சே, இப்படி கௌரவம் வைராக்கியம்னு இத்தனை வருஷமா என் பிள்ளைய இப்படி தள்ளி வச்சுட்டனே. என் பிள்ளை கூட நான் ஒரு இடத்துலயே நிற்கல. அவள் கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து அவள் மூணு பிள்ளைகள் பெற்றிருக்கா. மூணு பிள்ளைகள் பெத்தப்பையும் அம்மான்னு நான் போய் நிற்கல. ஊர் என்ன சொல்லும், உலகம் என்ன சொல்லும், நாலு பேர் என்ன பேசுவாவ, இதை யோசித்து யோசித்து இத்தனை வருஷம் ஓடிட்டு இப்போ திரும்பி பார்த்தா இத்தனை வருஷத்துல என் மகளுக்காக நான் என்ன செஞ்சேன்? ஒன்றுமே செய்யலை. எனக்கு வள்ளி மாறன் எப்படி பேரம்பேத்தியோ அதே மாதிரி தானே அரவிந்து, ஆதிரா, இலக்கியா எல்லாம் என் பேரம்பேத்தி தானே. இவங்களுக்கு வாங்கி தந்த மாதிரி ஒரு நாள் அந்த பிள்ளைகளுக்கு தீனி வாங்கி கொடுத்துருப்பனா? இல்லை இந்த பிள்ளைகளை தொட்டு தூக்கி ஆசையாக பார்த்த மாதிரி ஒரு நாள் அந்த பிள்ளைகளை பார்த்துருப்பனா? ஒன்றும் கிடையாது. இப்போ திரும்பி பார்த்தா இத்தனை வருஷத்துல என் பிள்ளைய நான் இப்படி தவிக்க விட்டுட்டனே, வெறுமையாக விட்டுட்டனேங்கிற கவலை மட்டும்தான் என்கிட்ட இருக்கு. அன்னைக்கே அறிவு இருந்து என் மகளை மன்னிச்சு ஏற்றிருந்தேனா என் மக குடும்பத்து கூடயும் மகன் குடும்பத்து கூடயும் சந்தோஷமா இருந்திருப்பேன். என்ன மாதிரி தான் பல பேர் இன்னும் ஊர் உலகத்தை யோசித்து யோசித்து தான் பிள்ளைங்க மேலேயே வெறுப்பை கொட்டிக்கிட்டு இருக்காவ. யாரும் வர மாதிரி சத்தம் கேட்குது. காலங்காத்தால இப்படி அழுததை பார்த்தா என்ன ஏதுன்னு கேட்பாவ. கண்ணை தொடச்சிட்டு இருப்போம். அப்பாவும் இவனும் இங்கேயா இருக்காவே? ஏடி, பேராண்டி உன் கூட தானே இருந்தான், பிறவி இவன்கிட்ட எப்படி வந்தான்? அதை ஏன் ஆச்சு கேட்குறிய? ராத்திரி எல்லாம் என்ன உறங்கியே விடல, ஒரே சினுங்கள் நச நசன்னு அழுதுகிட்டே இருக்கான். இதுக்கு தான் அழியானே தெரியல. சரி தூக்கிட்டு வந்து வெளியே அப்படியே நடத்தி காணிப்போம், அப்பமாவது அமைதியாக இருப்பானான்னு பார்ப்போன்னு வெளியே தூக்கிட்டு வந்தேன். அந்த ஆளா அப்பா வந்தாவ, குடும்பம் நான் பார்த்துக்கிடுறேன்னு வாங்கிட்டு போனாவ.
சரின்னு கொஞ்ச நேரம் இருந்து இருந்து பார்த்தேன். இவனை அப்படியே தோளில் தட்டி அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டே இருந்தாவளா. சரி அவிய உறங்குனா கூப்பிடுவாவல்லா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் படுத்தேன். அந்தால நானும் உறங்கிட்டேன். முழிச்சு பார்த்தா விடிஞ்சே போயிட்டு. அதான் எங்கே என்னன்னு பார்க்க வந்தேன். அப்படியா? ராத்திரியெல்லாம் அழுதுட்டா கிடந்தான். எனக்கு சத்தமே கேட்கலையே. கேட்டால் நானாவது எந்திரிச்சு பார்த்துருப்பேன். அது ரொம்ப நாள் உங்கள் வீட்லேயே கிடந்தாலாட்டி இங்கே திடீர்னு வந்த உடனே புது இடமா இருக்குன்னு அவனுக்கு பார்க்க ஒரு மாதிரி இருந்திருக்கும். அதான் கரைஞ்சிட்டே இருந்திருப்பான்னு நினைக்கேன். ஆமாம் ஆச்சி, அப்படிதான் நினைக்கேன். ஆச்சி இப்போ அவனை எடுத்துகிட்டு போய் உள்ள தொட்டிலில் போடுறட்டா? வேண்டாம் அக்கா, அதான் நல்லா தானே உறங்கியான். பிறகு நீ அவன்கிட்ட இருந்து எடுக்கன்னு எடுக்கும்போது முழிச்சிட்டானா என்ன செய்வா? உறங்கிட்டு போட்டு விடு. என்னால் அந்த தொட்டில தானே உறங்கியான். இன்னைக்கு தாத்தா மேலே அழகாக படுத்து உறங்கிட்டு போறான் விடு. ஆ சரி ஆச்சி. எல்லாம் என்ன ப்ரஷ்ஷும் கைமா நிற்க?
பல்லு விளக்குதான் டீ. பிறவு பிரஷை வச்சு பூஜையா பண்ணுவாவ.
இல்லைல, நீ பல்லெல்லாம் விளக்க மாட்டியே, அதான் கேட்டேன்.
நான் பல்லு விளக்க மாட்டேன், நீ பாத்தியோ?
ஆமாம், நீ சரியான ஊத்தனாரி தானே.
ஆமா, நீங்க அப்படியே சுத்தக்காரிலா.
ஆமாம்.
டி, உன் மாவனை நீ பாத்துக்க மாட்டியோ? அப்பாட்ட கொடுத்துட்டு நீ நல்லா உறங்கியிருக்கா.
ஆ ஆ நான் தான் கொண்டு போய் கொடுக்கேன். எனக்கு வேற வேலை இல்லை பாரா. ராத்திரி முழுக்க ஒரே கரைச்ச நய நயன்னு அழுதுகிட்டே கிடந்தான். அப்போ தான் வந்து நான் பார்த்துக்கிட்டேன் குடுன்னு சொல்லி வாங்கிட்டு போனாவ. அப்படியே அவியலும் உறங்கிட்டாவ போல அவனை உறங்க வச்சுட்டு.
சரி டி, அப்பா தான் வாங்கிட்டு போனாவ. செத்த நேரம் கழிச்சு மகனை காணுமே, என்ன செய்யறவன் போய் பார்க்க வேண்டியதானே. இல்லை அடிச்சு புரண்டு உறங்கியிருக்க. காலையில தான் முழிச்சு மகன் எங்கன்னு தேடி வந்திருக்க.
என்னாலும் நான் தானே பார்த்துக்கிடுறேன். இங்கே ஊருக்கு வரும்போது தானே அப்பா பார்க்குறாவ. உனக்கு என்ன?
ஐயோ மாப்பிள்ள போய் சொல்றா, அங்கேயும் இவ பாத்துக்க மாட்டா, என்கிட்டயே தான் தருவா.
ஏங்க என் நேரமுமா நீங்களே பார்க்குறிய? வேலைக்கு போகும்போதுலாம் நான் தானே பார்க்கேன்.
ஆமா, அவிய வேலைக்கு போனா நீ தான் பாத்துக்கிடணும். பிறகு வேலைக்கும் பிள்ளையை தூக்கிட்டு போய் பாத்துக்கிட முடியுமோ?
அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வாரல்ல. நாளைக்கு உனக்கும் கல்யாணம் ஆகும், உனக்கும் குழந்தை பிறக்கும். நீயும் பொண்டாட்டி பிள்ளை பிறத்தால எப்படி சுத்துறேன்னு நான் பார்க்காமையே போயிருவேன்டி.
நான் இப்பவும் சொல்றேன், கல்யாணம் ஆன பிறகு நான் பொண்டாட்டி பிள்ளைகள் பின்னாடி தான் சுத்துவேன். எனக்கு அதான் வேலை. பிறகு என்ன நம்பி வந்தவளை நான் தானே பாத்துக்கிடணும்.
பார்த்துக்கடே, நல்லா பார்த்துக்க.
சரி சரி, பல்ல விளக்கு.
எனக்கு தெரியும், வேலையை பார். பெருசாக ப்ரஷ்ஷை தூக்கிட்டு வந்திருக்கான், பேஸ்ட்டு கூட வைக்காம. ம்
ஆமா, ஒரு துளி பேஸ்ட்டை வச்சுட்டு பேசுறாளே.
அவ்வளோதான்ப்பா வச்சு பல்லு விளக்க முடியும். நீ வேணா மொத்த பேஸ்ட்டையும் வச்சு பல்லு விளக்கு.
ஏன் மச்சான் உங்க கையில பிரஷை காங்கல? நான் வேப்பங்குச்சியில விளக்க போறேன். வேப்பங்குச்சியில விளக்க போறீங்களா? இவ எப்படி ஒத்துக்கிடுவா? இவ தான் ரொம்ப சுத்தக்காரியாச்சே.
ஏங்க உங்களுக்கு ப்ரஷ்ஷை எடுத்து தானே வச்சிருக்கேன் பேக்கில், அதை எடுத்து விளக்க வேண்டியதானே?
டி, என்னாலுமா அப்படி விளக்க போறேன்? இன்னைக்குதான் இங்க வேப்ப மரம் நிக்கலாம், ரெண்டு குச்சி எடுத்து விளக்குவோம். ஆமா, மகாராணி அம்மா பிறந்ததுல இருந்து வேப்பங்குச்சியில விளக்குனதே இல்லல்ல, பிரஷ்ல தான் விளக்கிருக்காவ. பேசுவா அந்தால.
இல்லை, அந்த காலத்தில் நம்ம ப்ரஷ்ஷை வச்சுக்கிட்டா பல்லு விளக்காம இருந்தோம். அப்போல்லாம் கிடையாது. ஆளுக்கு என்ன கிடைக்குதோ அதை வச்சு விளக்குவோம். இப்போ தான் பேஸ்ட்டு வந்துட்டுல.
எம்மாடி, எல்லாம் புதுசு வந்துட்டுன்னு மாறக்கூடாது, பழசையும் கொஞ்சம் நினைவு வச்சுக்கிடணும். என்ன
என்னமோ பண்ணுங்கப்பா, நான்லாம் பேஸ்ட்டை வச்சு தான் விளக்குவேன். ம்.
நீ என்னத்துலயும் விளக்கு விளக்குனா சரிதாம்மா.
ஆ, ஒரு வழியா என்னை பார்க்க வந்துட்டியா? இப்பதான் என்ன பார்க்கணும்னு உனக்கு தோணுதா என்ன? ஏன்டா மாப்பிள்ள இப்படி எல்லாம் பேசுற? என்ன பண்றது, நான் பெங்களூர்ல வேலை பார்க்கறேன். என் நிலைமையும் அப்படி இருக்குல்ல. நல்லா இருக்கு போ. ஏண்டா கடைசியா என் கல்யாணத்துல பார்த்ததுடா. அப்ப போனவன் தான். அதுக்கு பிறகு ஒரு நாளும் வரவே இல்லை. டேய், அப்பப்போ உனக்கு போன்ல பேசிட்டு தானடா இருக்கேன், நேர்ல வர முடியல, என்ன பண்றது? ஸ்கூலு காலேஜ்னு ஒண்ணு மண்ணுமா சுத்தணும். இப்ப பாரு, வேலை வந்து நம்மளை பிரிச்சிருச்சு. கிடைக்கிற டைம்ல பாத்துக்க வேண்டிதான். அதுவும் சரிதான் மாப்பிள்ள. சின்ன வயசுலலாம் நம்ம சே என்ன ஆனாலும் கடைசி வரைக்கும் ஒன்னாவே தான் இருப்போம்னு நினைச்சோம். ஆனா ஒவ்வொருத்தரோட லைஃப் ஸ்டைல் எப்படி மாறுது பாத்தியா? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் செட்லயே பல பேர் ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு இடத்துல கிடக்குறாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நீ எப்பதான் பாப்போமோ தெரியல. ஒரு அஞ்சு பேர் ஒன்னா பார்க்கலாம்னா முடியல. ஒருத்தன் வர நேரம் ஒருத்தனுக்கு லீவ் இல்ல, ஒருத்தன் சுச்சுவேஷன் வேற எங்கேயாவது இருக்கான்னு எத்தனை இது. ஆமா மாப்பிள்ள, இருக்கிற டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்ப பாரு, சென்னைக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. எனக்கு இங்க ஒரு மீட்டிங் இருந்துச்சு. சரி இவ்வளோ தூரம் வந்துட்டு உன்னை பார்க்காம போக எனக்கு மனசு இல்லை. அதான் மீட்டிங் சீக்கிரமா அட்டன் பண்ணி முடிச்சுட்டு உன்னை பார்த்துட்டு போயிடலான்னு ஓடி வந்துட்டேன். அவ்வளவுதான். கொஞ்ச நேரம் இங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு திரும்ப ரிட்டர்ன் கிளம்புறதுக்கு கரெக்டா இருக்கும். ஏண்டா ரெண்டு நாள் லீவ் போட்டு தான் வாயேண்டா. அப்படி இல்லைனாலும் சொல்லு, அப்பாவை ரெண்டு நாள் ஆஃபீஸ் பார்த்துக்க சொல்லிட்டு நானாவது அங்க வரேன்டா. கண்டிப்பா மாப்பிள்ள, சீக்கிரமா வரேன். இப்பதானே நான் புதுசா அங்க போய் ஜாயின் பண்ணிருக்கேன். டக்குன்னு லீவும் கேட்க முடியல. அங்க உள்ளது எல்லாத்தையும் நான் கொஞ்சம் கத்துக்கிறதுக்கும் டைம் எடுக்கும்ல, அதனாலதான். இப்போ ஆல் ரைட், ஆல் குட். இப்போ எனக்கு அங்கே தெரியாத வேலைன்னு ஒண்ணுமே இல்லை. ஆளினால் நான் தான் எல்லாமே கத்துக்கிட்டேன். ஸோ இப்போ நான் லீவ் எடுத்தாலும் ஓகே, அதை நான் திரும்ப வந்து பெண்டிங் ஒர்க் முடிக்கிற அளவுக்கு எனக்கு இப்போ கெப்பாசிட்டி வந்துடுச்சு. இனிமேல் நான் கண்டிப்பாக அடிக்கடி லீவ் எடுத்துட்டு வருவேன். ஓகேவா? சரி மாப்ள, நீ எப்போ லீவ் எடுப்பியோ சொல்லு, நம்ம ஒரு ட்ரிப் மாதிரி கூட போயிட்டு வரலாம். One day or two day அந்த மாதிரி கூட. கண்டிப்பாடா. ம், புது மாப்பிள்ள சார். கல்யாணம் முடிஞ்சு இத்தனை மாசம் ஆச்சு, இப்போ போய் புது மாப்பிள்ளைன்னு என்ன சொல்ற? இன்னும் புது மாப்பிள்ள தான் நீ. இப்போ பாரு, வர பொங்கல் கூட உனக்கு தலை பொங்கல் தான். ஆமால, அதை பத்தி நான் யோசிக்கவே இல்லையே. ஏன்டா உன் தலை பொங்கலை பத்தி நான் யோசிக்கிறேன், நீ யோசிக்கலையாடா? கிழிஞ்சது போ. அதனால நீ எனக்கு புது மாப்பிள்ள தான்டா. அப்புறம் லைஃப் எல்லாம் எப்படி போகுது? அதுவும் மேரேஜ் லைஃப் எப்படி போகுது? அதுக்கு என்னடா அட்டகாசம், அற்புதம், அமர்க்களம். ஆ அடடடடா, இப்படி எல்லாம் போகும்டா வெயிட் பண்ணுன்னு சொன்னதுக்கு தான் ஐயோ என்னால முடியல என்னால முடியலன்னு உன் கல்யாணத்தன்னைக்கு நைட்டு நீ குடிச்சிட்டு புலம்புனியே ஒரு புலம்பு என்கிட்ட. ஏய் அது அது வந்து அப்போடா, இது இப்போ. ம் சரி சரி. எங்க என் தங்கச்சி? நான் ஆஃபீஸ்க்குள்ள வரும்போது சும்மா மேலோட்டமா பார்த்தேன். தங்கச்சி கேபின் எதுன்னு வேற எனக்கு தெரியல. அதான் நேரா நான் உன்னை பார்க்கவே வந்துட்டேன். ம் வர சொல்றேன்டா, கால் பண்றேன் இரு. அதுக்கு முன்னாடி உன்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ம் சொல்றா. டேய் மாப்ள, அது அது வந்து அடச்சி விஷயத்த சொல்லு. நான் ஆதிராவை லவ் பண்றேன்டா. ஓஹோ பரவாயில்லையே, சூப்பர் சூப்பர். அது அவகிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியலடா. ஆ ஏன்டா பொண்டாட்டியே லவ் பண்றேன், அதை எப்படி சொல்றதுன்னு தெரியலன்னு சொல்ற, என்னடா இது? அப்படி இல்லடா, உனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. எங்க கல்யாணம் எங்க ரெண்டு பேர் விருப்பத்தோடையுமே நடக்கல. அதுவே ஏனோ தானோன்னு ஒரு கல்யாணம் மாதிரி நடந்துருச்சு. அதுக்கு பிறகும் எங்களுக்குள்ள பெருசா நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிற மாதிரிலாம் நாங்கள் இல்லை. ஸ்டார்டிங்ல கொஞ்ச நாள் பேசிக்க கூட இல்லை. பிறகுதான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலாக பேசவே ஆரம்பித்தோம். அப்புறம் பழைய மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் ஜாலியாகவே பேசிகிட்டு இருக்கோம். இப்போ அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஆனால் எனக்கு இதே இதை கண்டினியூ பண்ணுறதுக்கு மனசில்ல. கொஞ்சம் நம்மளும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்குள்ளே போகணும்னு தோணுது. ஆஹா, அப்படி வா வலிக்கு. அப்புறம் அதான் இது அவகிட்ட எப்படி கேட்கறதுன்னு எனக்கு தெரியல. ஒரு ரெண்டு மூணு நாளாவே மண்டை போட்டு குழப்பிட்டு இருக்கேன். நாளைக்கு ஒரு பிளான் வச்சிருக்கேன், அது சொதப்பாம சக்சஸ் ஆயிருமான்னு கூட எனக்கு தெரியல. அது என்னடா மாப்பிள்ள பிளானு? இதெல்லாம் சஸ்பென்ஸ்டா. நான் பண்ணதுக்கப்புறம் அது என்ன பிளானுன்னு உன்கிட்ட சொல்றேன். டேய் டேய் ஏன்டா இப்படி பண்ற? இவ்வளவு தூரம் சொல்லிட்டு அதை நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னா அது என்னவா இருக்கும்னு யோசிச்சு யோசிச்சே மண்டை வெடிச்சிரும்டா. தயவு செஞ்சு அது என்னன்னு சொல்ல மாப்ள. இந்த ரூம்ல நீயும் நானும் மட்டும்தான் இருக்கோம், தங்கச்சி கூட இல்ல. தங்கச்சிக்கு தான் நீ ஏதாவது சர்ப்ரைஸா வச்சிருப்ப. தங்கச்சிக்கு தெரிஞ்சா சஸ்பென்ஸ் போயிரும், ஓகே. எனக்கு தெரிஞ்சா என்னடா ஆக போகுது, நம்ம ரெண்டு பேரும் தானே இருக்கோம், சொல்ல என்ன பண்ண போறேன்னு. டேய் மாப்ள மறந்துட்டியா? இந்த ரூம்ல நீயும் நானும் மட்டும் இல்ல, நம்மளோட சொந்தங்களும் பார்த்துட்டு தானே இருக்காங்க. அவங்களுக்கு நான் என்ன பண்ண போறேன்னு தெரிஞ்சதுன்னா எப்படி அவங்களுக்கு பார்க்கும்போது சர்ப்ரைஸா இருக்கும்? அட ஆமா, அதை பத்தி நான் யோசிக்கவே இல்லை பாத்தியா? ம், ஒரு அட்மினா நான் அதையும் யோசிக்கணும்ல. ஆஹா, சரி சரி சரிப்பா, நீ என்ன பண்ணுவியோ பண்ணு, நீங்க பண்ணதுக்கு அப்புறமே நாங்க பாத்துக்கிறோம். ஆ அப்படி வா. சரி இருடா, நான் அவளுக்கு கால் பண்ணி வர சொல்றேன். ம் சரி மாப்ள. என்ன இது, நான் கால் பண்ணவே இல்லை, அதுக்குள்ள வந்துட்டா.
அர்ஜுன் ஒரு சரியான காமெடி அர்ஜுன். இப்போ வெளியே என்னாச்சு தெரியுமா?
ஆ, இந்த சான்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். ஆதிரா,
ஏன் அர்ஜுன் என்னாச்சு, எதுக்கு கோவப்படுற?
ரூம்ல யார் இருக்காங்க, என்ன என்ன பண்ணிட்டு இருக்கோம் எதுவுமே நீ பார்க்க மாட்டியா? கொஞ்சம் கூட மேனஸ் இல்லாம எஸ்கியூஸ் கேட்காம இப்படி உள்ள வந்து நின்னுட்டு இருக்க. இவனுக்கு என்ன நட்டுக்கிட்டு கண்டுருச்சா? இப்பதான் அவளை ரொம்ப லவ் பண்றேன், எப்படி சொல்ல போறேன்னு தெரியல, நாளைக்கு பிளான் வச்சிருக்கேன் அது இதுன்னு சந்தோஷமா பேசிட்டு இருந்தான். திடீர்னு அந்த பொண்ணை பார்த்தோன்னே இப்படி கத்துறான். அப்படி என்ன இப்ப பெருசா ஆதிரா தப்பு பண்ணிட்டா? இவன் ஏன் இப்படி ரியாக்ட் பண்றான்?
இல்லை அர்ஜுன், அது
என்ன அது வந்து போயின்னு?
அட ஆதித்யா அண்ணா, நீங்கள் தானா? நல்லா இருக்கீங்களா அண்ணா?
ஆ நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா?
எனக்கு என்னண்ணா, நான் சூப்பராக இருக்கேன். நான் கூட அர்ஜுன் திடீர்னு சத்தம் போட்டதும் வேற யாரோ வந்திருக்காங்க போல, நம்ம தான் எக்ஸ்கியூஸ் கேட்காம அவங்கள கவனிக்காம வந்துட்டோம் போலன்னு ஒரு நிமிஷம் பயந்துட்டேன். கடைசியில் பார்த்தா நீங்கள். இதுக்கா இவன் இப்படி ரியாக்ட் பண்ணா?
ஆதிரா, நான் இங்க ஒருத்தன் பேசிட்டு இருக்கேன்ல, கொஞ்சம் கூட காதுல வாங்காம அவன்கிட்ட பேசிட்டு இருக்க.
அர்ஜுன்,
ஒர்க் டைம்ல ஒர்க்கை மட்டும் பாரு சரியா? அவன் இன்னைக்கு ஃபுல்லா இங்க தான் இருப்பான். பிரேக் டைம்ல நீ அவன்கிட்ட என்ன வேணா பேசிக்கோ, ஓகே?
ஏன் அர்ஜுன் கோவப்படுற? நான் இப்போ என்ன தப்பாக சொல்லிட்டேன்?
Call me Arjun sir, ஓகேவா?
Sorry sir. என்ன ஆச்சு அர்ஜுனுக்கு, ஏன் இப்படி ரியாக்ட் பண்ணுறான்?
உன்னை டெண்டருக்கு ஆர்டர் எடுக்கிறதுக்காக கொட்டேஷன் டைப் பண்ணுன்னு சொன்னா கொட்டேஷன்ல அவ்வளோ மிஸ்டேக். இவ்வளோ நீ கேர்லெஸ்ஸா இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
இல்லை சார், அதை நான் நல்லா செக் பண்ணிட்டேனே, அதில் எந்த மிஸ்டேக்கும் இருக்காதே.
மிஸ்டேக் இல்லையா? கம்மியா டெண்டர் கோட் பண்ணாதான் அந்த டெண்டர் நமக்கு கிடைக்கும். நீ எவ்வளோ போட்டு வச்சிருக்க தெரியுமா? அவ்வளோ ஹை காஸ்ட் போட்டால் நமக்கு எப்படி அந்த டெண்டர் கிடைக்கும்?
ஆ, நீங்கள் சொன்னது தான் நான் அதில் டைப் பண்ணியிருந்தேன்.
நான் உனக்கு அதை சென்ட் பண்ணி போய் செக் பண்ணி பாரு போ.
ஓ ஓகே சார், நான் அது என்னென்னு பார்த்து கரெக்ட் பண்ணி தரேன். அண்ணா எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, அவன் ஏதோ டென்ஷனில் பேசுகிறான். நான் பிரேக் டைம் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். சாரிண்ணா.
It's ஓகேம்மா.
அர்ஜுன், என்னடா பண்ணிட்டு இருக்க? நீ பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ லவ் பண்ற, நாளைக்கு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்னு சொன்னதெல்லாம் ஆதிராக்கு தானே? ஆதிராவை தானே லவ் பண்ற? டேய், என்னடா கேள்வி இது? அவ தானே என் ஒய்ஃபு, அவளை பத்தி தான் சொன்னேன். அப்புறம் என்னடா என்கிட்ட உன் ஒய்ஃப் பத்தி அவ்வளோ ஆசையா பேசிட்டு உன் ஒய்ஃப் வந்து நான் எரிஞ்செரிஞ்சு விழுகிற? இல்லடா, இன்னைக்கு அவளை கொஞ்சம் கோவப்படுத்தி இன்னைக்கு நைட் அவகிட்ட கொஞ்சம் பேசாம இருந்துட்டு நாளைக்கு கிளைண்ட் பார்க்க போகணும்னு சொல்லி தான் அவளை வெளியவே கூட்டிட்டு போக போறேன். அதை நீ நார்மலாவே பண்ணலாமேடா. ம், ஆல்ரெடி அவளுக்கும் எனக்கும் சண்டை, நாங்கள் பேசலன்னா அந்த கோவத்துல தானே அவ இருப்பா. அப்போ நான் பண்றதெல்லாம் அவளுக்கு கொஞ்சம் ஹார்ட் டச்சிங்காக இருக்கும்ல. ஆட்டோ எரும மாடு, பாவம்டா அவ. நீ பேசின பேச்சுக்கு இந்நேரம் அவ போய் அழுதுட்டு இருப்பா. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் தெரிஞ்சே அவளை அழ வச்சுக்கிறேன்டா. நாளையில இருந்து அவ கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராது. அதுக்கு நான் பொறுப்பு. என் லவ்வை சொல்லிட்டு அவளை இனிமேல் அப்படி வச்சு பார்த்துக்க போறேன்டா.